அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியிலே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினுடைய வினாப்பத்திரம் ஒன்றில் உள்ளடங்கக்கூடிய 14 திறன்களையும் அவற்றை உதாரணங்களுடன் கூடிய விளக்கங்களோடு பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த காணொளியிலே 14 திறன்களையும் குறிப்பிட்டு அதிலே இருக்கக்கூடிய முதலாவது திறனான பிரதியீடு செய்தல் திறன் தொடர்பான விளக்கங்களையும் அவற்றுக்கான உதாரணங்களையும் பார்க்க இருக்கின்றோம். புலமைப்பரிசில் பரீட்சையினுடைய வினாப்பத்திரம் ஒன்றிலே உள்ளடக்கப்படுகின்ற 14 திறன்களையும் முதலிலே பார்ப்போம். பிரதியீடு செய்தல் திறன், பொருள் உரைத்தல், எதிர்வு கூறல், மொழிபெயர்த்தல், பிரச்சினை தீர்த்தல், தொடர்பு காணுதல், காரண காரிய தொடர்புகளை இனங்காணல், தகவல்களை ஒழுங்குபடுத்தல், புலக்காட்சி திறன், அவதானிப்பு திறன், உள்ளடக்க இடைத்தொடர்பை இனங்காணல், நியாயப்படுத்தல், தூல வெளித்தொடர்புகளை காணுதல், அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல். இந்த 14 திறன்களையும் உள்ளடக்கியதாகவே வினாப்பத்திரம் 1 தயாரிக்கப்படுகின்றது. இந்த 14 திறன்களையும் உள்ளடக்கி வினாப்பத்திரம் ஒன்றிலே 40 வினாக்கள் தயாரிக்கப்படுகின்றன. நிச்சயமாக இங்குள்ள ஒவ்வொரு திறன்களிலும் குறைந்தது ஒரு வினாவேனும் வினாப்பத்திரம் ஒன்றிலே இடம்பெறும். கூடியளவு ஒன்றுக்கு மேற்பட்ட வினாக்கள் இடம்பெறலாம். ஏனென்று சொன்னால் 14 திறன்கள் உள்ளன, 40 வினாக்கள் தயாரிக்கப்பட வேண்டும். ஆகவே ஒவ்வொரு திறன்களிலும் குறைந்தது ஒரு வினாவேனும் இடம்பெறும், ஒன்றுக்கு மேற்பட்ட வினாக்களும் இடம்பெறும். அதனை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். கூடுதலாக இந்த 14 திறன்களிலும் பெரும்பாலான வினாக்கள் பிரச்சினை தீர்த்தலோடு தொடர்புடையதாக காணப்படும். ஒரு வினா நிச்சயமாக ஒரு திறனை மாத்திரம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒரு வினா சில வேளைகளிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட திறன்களை வெளிப்படுத்துவதாக கூட அமைந்து காணப்படும். அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக பிரதியீடு செய்தல் திறன் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். ஏதேனும் பொருள், குறியீடு, நிலைமை அல்லது செயற்பாட்டுக்கு பதிலாக அதற்கு சமனான வேறு பொருளை, குறியீட்டை, நிலைமையை அல்லது செயற்பாட்டை தெரிவு செய்தல் அல்லது இனங்காணல் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது பிரதியீடு செய்தல் திறனுடைய ஒரு விளக்கம். அது எவ்வாறான அமைப்பிலே அந்த வினாக்கள் அமையும் என்பது தொடர்பான ஒரு விளக்கம். இதற்கான உதாரண விளக்கங்களை ஒவ்வொரு தரங்களில் ஒவ்வொரு பல்வேறுபட்ட வடிவங்களிலே இருக்கக்கூடிய பிரதியீடு செய்தல் தொடர்பான வினாக்களை பார்ப்போம். பின்வரும் தகவல்களை கொண்டு 1, 2 ஆகிய வினாக்களுக்கு விடை தருக. இது ஒரு கடந்த கால வினா. தரப்பட்ட தகவலை கொண்டு 2 வினாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 1 கிலோ சீனி, 250 கிராம் தேயிலை, அதனுடைய விலை மொத்த விலை ரூபாய் 180. 250 கிராம் தேயிலை, 500 கிராம் பிசுக்கோத்து, இரண்டினது மொத்த விலை ரூபாய் 230. 1 கிலோகிராம் சீனி, 500 கிராம் பிசுக்கோத்து, இரண்டினது மொத்த விலை ரூபாய் 170. இந்த தரவுகளை கொண்டு முதலாவது வினா 500 கிராம் தேயிலை 1 கிலோ கிராம் பிசுக்கோத்து ஆகியவற்றுடைய விலை யாது? தரப்பட்ட தகவல்களில் இருந்து நாங்கள் இதற்கான விடையை தெரிவு செய்ய போகின்றோம். எவ்வாறு சொன்னால் மிக மிக இலகுவாக தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த இரண்டாவது தகவலை நன்றாக கவனிங்க. இரண்டாவது தகவல் 250 கிராம் தேயிலை 500 கிராம் பிசுக்கோத்து, இந்த இரண்டின் மொத்த விலை 230 ரூபாய் என தரப்பட்டிருக்கின்றது. இந்த பொருட்கள் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களுடைய இரண்டு மடங்காகவே முதலாவது வினா காணப்படுகிறது. முதலாவது வினா 500 கிராம் தேயிலை 1 கிலோ கிராம் பிசுக்கோத்து. தரப்பட்ட இந்த தகவல் அமைப்பிலே இரண்டாவது வடிவத்தை பாருங்கள். 250 கிராம் தேயிலை 500 கிராம் பிசுக்கோத்து, இந்த இரண்டு பொருட்களினுடைய இரண்டு மடங்காகவே முதலாவது வினா காணப்படுகிறது. ஆகவே 230 ரூபாவை இரண்டால் பெருக்குகின்ற போது இலகுவாக எங்களுக்கு முதலாவது வினாவுக்கான விடை கிடைக்கும். ஆகவே 500 கிராம் தேயிலை 1 கிலோ கிராம் பிசுக்கோத்தினுடைய மொத்த விலையாக ரூபாய் 460 காணப்படும். இரண்டாவது வினாவை கவனியுங்கள். தரப்பட்ட அதே தகவல்களை கொண்டு அடுத்த வினா 2 கிலோ கிராம் சீனி 500 கிராம் தேயிலை 1 கிலோ கிராம் பிசுக்கோத்து ஆகியவற்றின் விலை யாது? இதிலே மேலே தரப்பட்ட தகவல்கள் அனைத்தையும், தரப்பட்ட தகவல்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுடைய நிறைகள் அனைத்தையுமே நாங்கள் ஒன்று சேர்க்கின்ற போது இந்த இரண்டாவது வினா கிடைக்கின்றது. பாருங்கள், 1 கிலோ கிராம் சீனி 250 கிராம் தேயிலை 250 கிராம் தேயிலை 500 கிராம் பிசுக்கோத்து, 1 கிலோ கிராம் சீனி 500 கிராம் பிசுக்கோத்து. இதிலே சீனி இரண்டு இடங்களிலே இடம்பெற்றுகின்றது. ஒவ்வொரு இடங்களிலும் 1 கிலோ வீதம் காணப்படுகின்றது. ஆகவே இரண்டையும் சேர்க்கின்ற போது 2 கிலோ சீனி. 250 கிராம் தேயிலை இரண்டு இடங்களிலே இடம்பெற்றுகின்றது. இரண்டையும் சேர்க்கின்ற போது 500 கிராம் தேயிலை. 500 கிராம் பிசுக்கோத்து இரண்டு இடங்களிலே இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டினையும் சேர்க்கின்ற போது 1 கிலோ கிராம் பிசுக்கோத்து. ஆகவே எந்த ஒரு பொருளுடைய விலைகளை நாங்கள் தனியாக காண வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது. தரப்பட்ட தகவல்களிலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுடைய மொத்த விலைகளையும் கூட்டுகின்ற போது எங்களுக்கு மிக இலகுவாக இந்த வினாவிற்கான விடை கிடைக்கும். ஆகவே 180 ரூபாய், 230 ரூபாய், 170 ரூபாய் இந்த மூன்று விலைகளையும் கூட்டுகின்ற போது இந்த இரண்டாவது வினாவுக்கான விடை இலகுவாக கிடைக்கும், ரூபாய் 580. இவ்வாறு தகவல்களை அடிப்படையாக கொண்டு வினாக்கள் இடம்பெறுகின்ற போது தனித்து ஒவ்வொரு பொருட்களுடைய விலைகளையும் காணுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். முடிந்தளவு பெரும்பாலும் தரப்பட்ட தகவல்களில் இருந்து நீங்கள் விடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த வினா அமைக்கப்பட்டிருக்கும், இலகுவாகவே அமைக்கப்பட்டிருக்கும். அதனை முதலில் நீங்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும். அவ்வாறு இனங்காணுகின்ற போது இவ்வாறான வினாக்களை இலகுவாக நேர விரயத்தை குறைத்து செய்யக்கூடியதாக இருக்கும், விரைவாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக பிரதியீடு செய்தல் திறனோடு தொடர்புடைய இன்னொரு வடிவ வினா. குறியீடுகள் அவற்றுக்கான பெருமானங்களின் கூட்டுத்தொகைகள் தரப்பட்டு இன்னும் ஒரு கூட்டுத்தொகை கேட்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நிழலாக சில குறியீடுகளின் கூட்டுத்தொகை தரப்பட்டிருக்கின்றது, 9, 6, 8, 7 என்றவாறும் நிறையாக இரண்டு வடிவங்களிலே இரண்டு வரிசையிலே காணப்படுகின்றது. முதலாவதிலே 14, அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த பெருமான கூட்டுத்தொகை தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான வினாக்கள் தரப்படுகின்ற போது நீங்கள் தனித்து ஒவ்வொரு குறியீடுகளுடன் உடைய பெருமானங்களை காண்பதை விடுத்து இவ்வாறான ஒரு முறையை கையாளலாம். எவ்வாறான சொன்னால், ஒவ்வொரு குறியீடுகளுடைய அந்த நிழலாக இருக்கக்கூடிய பெருமானங்களின் மொத்த கூட்டுத்தொகையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று நிறையாக இருக்கக்கூடிய பெருமானங்களையும் கவனிக்க வேண்டும். முதலாவது நிலையிலே 14 என்கின்ற பெருமானம் தரப்பட்டிருக்கின்றது, மொத்த பெருமானம். அடுத்த நிலையிலே இருக்க வேண்டிய அந்த குறியீடுகளின் மொத்த பெருமானம் தான் இங்கே வினாவாக கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு விடயத்தை நன்றாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய 8 கட்டங்கள், 8 கட்டங்களுக்குள் குறியீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த 8 கட்டங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய குறியீடுகளுடைய கூட்டுத்தொகை நிழலாக பார்க்கின்ற போது 30ஆக காணப்படுகின்றது. நிழலாக பார்க்கின்ற போது 30ஆக காணப்படுகின்றது. இதே மொத்த பெருமானம் தான் நிறையாக பார்க்கப்படுகின்ற போதும் இருக்க வேண்டும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த 8 கட்டங்களுக்குள் இருக்க வேண்டிய குறியீடுகளுடைய மொத்த கூட்டுத்தொகை தான் 30 நிழலாக தரப்பட்டிருக்கின்றது. அதே பெருமானம் தான் நிறையாக பார்க்கப்படுகின்ற போதும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஏற்கனவே முதலாவது நிலையிலே 14 காணப்படுகின்றது. அடுத்த நிறைக்கான பெருமானத்தை தான் நாங்கள் இலகுவாக பார்க்க போகின்றோம். 30இலிருந்து 14 கழிக்கின்ற போது 16 எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே வினா குறியிடப்பட்ட இடத்தில் வர வேண்டிய எண் 16ஆக காணப்படும். இதற்கான காரணம், இங்கே தரப்பட்ட அந்த 8 கட்டங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளுடைய மொத்த பெருமானம் 30ஆக நிழல் வடிவத்திலே பார்க்கப்படுகின்ற போது 30ஆக காணப்பட்டால், நிறையாக பார்க்கப்படுகின்ற போதும் அவற்றுடைய மொத்த பெறுமதி 30ஆகவே காணப்பட வேண்டும். ஆகவே அந்த வடிவத்தை வைத்துக்கொண்டே நாங்கள் இந்த வினாவுக்கான இலகுவான வழியின் படி இந்த வினாவுக்கான விடையாக 16 காணப்படும். பிரதியீடு செய்தல் திறனோடு தொடர்புடைய அடுத்த வினா வடிவத்தை கவனியுங்கள். கீழே தரப்பட்ட வாக்கியத்தில் தடித்த எழுத்தில் எழுதப்பட்ட சொற்களுக்கு வரிசை ஒழுங்கில் பொருந்துகின்ற சொல் வரிசையை தெரிவு செய்க. தரப்பட்ட வாக்கியத்தை கவனியுங்கள். விமலன் வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு தாமதமானதால் ஓட்டமும் நடையுமாக பாடசாலைக்கு சென்றான். இங்கே தரப்பட்ட தடித்த எழுத்திலே தரப்பட்ட அந்த சொல் வரிசையானது ஓட்டமும் நடையுமாக. இதற்கான சரியாக பொருந்தக்கூடிய விடையைத்தான் நாங்கள் இங்கே தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். முதலாவது விடை மெதுவாக, இரண்டாவது விரைவாக, மூன்றாவது ஓடியும் நடந்தும். இந்த வாக்கியத்தினுடைய கருத்தினை சரியான முறையிலே வெளிப்படுத்துவதற்கான விடையாக அங்கே தடித்த எழுத்திலே இருக்கக்கூடிய சொல் வரிசை ஓட்டமும் நடையுமாக, அந்த தடித்த எழுத்திலே காணப்படக்கூடிய அந்த சொல் வரிசைக்கான மிக பொருத்தமான கருத்தாக விரைவாக என்பது மிகச் சரியானதாக இருக்கும். இதுவும் பிரதியீடு செய்தல் திறனோடு தொடர்புடைய ஒரு வினா வடிவம்.
சில பழங்களின் விலைகளின் கூட்டுத்தொகை கீழே தரப்பட்டுள்ளது. பப்பாசி பழம், அன்னாசி பழம் ஒவ்வொன்றும் தலா 1 வீதம் காணப்படுகின்றது. அவற்றினுடைய கூட்டுத்தொகை 25 ரூபாய். மாம்பழம், தோடம்பழம் அவற்றினது விலைகளின் கூட்டுத்தொகை 25 ரூபாய். அதன்படி தோடம்பழம் ஒன்றினதும் பப்பாசி பழம் ஒன்றினதும் விலை ரூபாய் 35 எனின் மாம்பழம் ஒன்றினதும் அன்னாசி பழம் ஒன்றினதும் விலை யாது? இங்கே தரப்பட்ட தரவுகளிலிருந்து இலகுவாக அதே நேரம் விரைவாக எவ்வாறு விடை எடுத்துக் கொள்வது என்பதை பார்ப்போம். இந்த 4 பழங்களையும் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய 4 பழங்களுடைய விலைகளையும் நாங்கள் கூட்டுகின்ற போது 50 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும். இந்த 50 ரூபாய் என்பது ஒரு பப்பாசி பழம், ஒரு அன்னாசி பழம், ஒரு மாம்பழம், ஒரு தோடம்பழம் இந்த ஆகிய இந்த 4 பழங்களுடைய மொத்த விலை. 4 பழங்களும் தலா ஒவ்வொன்று தான் இங்கே காணப்படுகின்றது. அவற்றினுடைய மொத்த விலையாக 50 ரூபாய் காணப்படுகிறது. அதற்குள் 2 விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று, தோடம்பழம் ஒன்றினதும் பப்பாசி பழம் ஒன்றினதும் விலை 35 ரூபாய். தோடம்பழத்தினதும் பப்பாசி பழத்தினதும் விலை 35 ரூபாயாக இருந்தால் மாம்பழத்தினதும் அன்னாசி பழம் ஒன்றினதும் விலை யாது என்பதுதான் வினா. ஆகவே 50லிருந்து 35 நாங்கள் கழிக்கப் போகின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த 50லிருந்து நாங்கள் 35 கழிப்பது என்பது ஒரு பப்பாசி பழத்தினதும் ஒரு தோடம்பழத்தினதும் விலையாக இருக்கின்றது. அதனை நாங்கள் நீக்குகின்றோம். அவ்வாறு நீக்குகின்ற போது எங்களுக்கு கிடைக்கின்ற விடை 15 ரூபாயாக இருக்கும். இந்த 15 ரூபாய் கேட்கப்பட்ட வினாவிற்கான விடையாக இருக்கும். இந்த 4 பழங்களிலிருந்து 2 பழங்களை நீக்குகின்ற போது எஞ்சுகின்ற அந்த 2 பழங்களுடைய விலைகள் தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மாம்பழம் ஒன்றினதும் அன்னாசி பழம் ஒன்றினதும் விலை 15 ரூபாயாக அமையும். இதுவும் பிரதியீடு செய்தல் திறனோடு தொடர்புடைய ஒரு வினா வடிவமாக அமையும். அடுத்த வினா, கீழே தரப்பட்ட வினாவில் முதலில் தரப்பட்டுள்ள கூட்டில் உள்ள 2 எண்களுக்கு பதிலாக இடக்கூடிய எண்களுடன் கூடிய கூட்டினை தெரிவு செய்க. இதிலே 13, 10, 17 இந்த 3 எண்களும் கூட்டப்பட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. அவற்றினுடைய பெறுமதியாக 40 காணப்படுகின்றது. இந்த 3 எண்களிலும் 10ம் 17ம் கூட்டுக்குள் தரப்பட்டிருக்கிறது, அடைப்புக்குள் தரப்பட்டிருக்கின்றது. 10 சக 17 இதுதான் இந்த அடைப்புக்கான வடிவம். இதனுடைய இந்த 2 எண்களுக்கு பதிலாக அல்லது இதனுடைய பெறுமதிக்கு பதிலாக இடக்கூடிய எண்களை கொண்ட கூட்டினை தெரிவு செய்க என்பதுதான் வினா. 10ம் 17ம் கூட்டப்படுகின்ற போது 27 பெறுமதியாக கிடைக்கும். இந்த 27ஐ வெளிப்படுத்தக்கூடியவாறு அல்லது 27னுடைய பெறுமதியை காட்டக்கூடியவாறு இருக்கக்கூடிய அடைப்பினை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். முதலாவது 18 சக 12, இதனுடைய பெறுமதி 30. இரண்டாவது 16 சக 13, இதனுடைய பெறுமதி 29. மூன்றாவது 9 சக 18, இதனுடைய பெறுமதி 27ஆக காணப்படுகின்றது. ஆகவே தரப்பட்ட வினாவிலே வினாவோடு பொருந்துகின்ற அந்த 10 சக 17 அதனுடைய பெறுமதியை காட்டக்கூடிய வகையிலே காணப்படுகின்ற விடை மூன்றாவது விடையாக அமையும். எனவே இந்த வினாவிற்கான விடை 9 சக 18 மூன்றாவது விடை.
அடுத்த வினா, மேலுள்ள தொடர்பை விளங்கி வினா குறியிடப்பட்ட இடத்தில் வரவேண்டிய எண்ணை தெரிவு செய்க. மேலே தரப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை கவனியுங்கள். முதலாவது வடிவம் முக்கோணி வட்டம் சேர்க்கப்பட்டிருக்கின்றது, அதனுடைய பெறுமதி 11. வட்டம் சதுரம் 8, சதுரம் முக்கோணி 13. வினாவானது ஒவ்வொரு குறியீடுகளிலும் தலா 1 வீதம் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. சதுரம் முக்கோணி வட்டம் தலா 1 வீதம் காணப்படுகின்றது. இந்த தொடர்பை கவனிப்போம். மேலே தரப்பட்ட எங்களுக்கு கிடைத்த தகவல்கள் ஒவ்வொரு குறியீடுகளோடு தொடர்புடைய தகவல்களாக காணப்படுகின்றது. ஆனால் இங்கே சேர்த்து பெருமானங்களாக வழங்கப்பட்டிருக்கின்றது. முக்கோணி வட்டம், வட்டம் சதுரம், சதுரம் முக்கோணி என்றவாறு இந்த குறியீடுகள் அனைத்தையும் நாங்கள் சேர்க்கின்ற போது வட்டத்திலும் சதுரத்திலும் முக்கோணியிலும் தலா 2 வீதம் காணப்படுகின்றது. அதாவது சம எண்ணிக்கையிலே காணப்படுகின்றது. இவ்வாறு சேர்க்கின்ற போது அவற்றுடைய பெறுமதியை நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். 11, 8, 13 இவற்றை சேர்க்கின்ற போது மொத்தமாக சேர்க்கின்ற போது மொத்த பெறுமதியாக 32 காணப்படுகின்றது. அதாவது 2 வட்டம், 2 சதுரம், 2 முக்கோணி இவற்றுடைய மொத்த பெறுமதி 32. கேட்கப்பட்ட வினா ஒவ்வொரு குறியீடுகளிலும் தலா 1 வீதம் தேவையாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை நாங்கள் இரண்டாலே வகுக்கின்ற போது 32ஐ இரண்டால் வகுக்கின்ற போது எங்களுக்கு கேட்கப்பட்ட வினாவிற்கான விடை கிடைக்கும். ஆகவே விடையாக 16 காணப்படும். இங்கே நான் ரெண்டால் வகுத்ததற்கான காரணம் 3 குறியீடுகளிலும் சம எண்ணிக்கையிலே தலா 2 வீதம் காணப்படுகின்றது. ஆகவே நான் இரண்டாலே வகுத்திருக்கின்றேன். அதே நேரம் இந்த குறியீடுகள் 4 வீதம் காணப்பட்டால் நீங்கள் நான்காலே வகுக்கின்ற போது ஒவ்வொரு குறியீட்டினதும் தனித்து பெறுமதியினுடைய கூட்டுத்தொகை எங்களுக்கு கிடைக்கும். சம எண்ணிக்கையில் இருந்தால் மாத்திரமே அந்த குறியீட்டினுடைய சம எண்ணிக்கை வீதத்தாலே நீங்கள் பிரிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக 2 வட்டம், 2 சதுரம், 2 முக்கோணி என்று சம எண்ணிக்கையிலே காணப்படுகிறது. ஆகவே நான் இரண்டாலே வகுத்திருக்கின்றேன். இது 3 3 3ஆக காணப்பட்டால் நீங்கள் மூன்றால் வகுத்து பார்க்க வேண்டும். 4 4 4ஆக காணப்பட்டால் நான்காலே வகுத்து பார்க்க வேண்டும். இந்த சம எண்ணிக்கையாக இருந்தால், இவ்வாறாக சமமாக இருந்தால் மாத்திரமே அவற்றுடைய பெறுமதியையும் நீங்கள் அந்த சம எண்ணிக்கை வீதத்தாலே பிரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, அருகில் தரப்பட்டுள்ள முக்கோணிக்கும் சதுரத்திற்கும் 10ற்கும் குறைந்த இலக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன எனின் சதுரத்திற்கு வழங்கப்பட்டுள்ள பெறுமதி யாது? தரப்பட்ட குறியீடு அமைப்பினை கவனியுங்கள். முக்கோணி 3 தடவைகள் கூட்டப்பட்டிருக்கின்றது, அதற்கு ஒரு பெருமானம் பெறப்பட்டிருக்கின்றது. முக்கோணிக்கான பெறுமதியாக 10ற்கும் குறைந்த இலக்கங்கள் தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சதுரத்திற்குமான பெறுமதியும் 10ற்கு குறைந்த இலக்கங்கள் தான். ஒரு விடயத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். 3 தடவைகள் முக்கோணி கூட்டப்பட்டு பெறப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெருமானத்தின் ஒன்றினிடத்து இலக்கமும் முக்கோணிக்கான பெறுமதியாகவே காணப்படுகின்றது. ஆகவே 3 தடவைகள் ஒரே இலக்கத்தை, 10ற்கும் குறைந்த ஒரே இலக்கத்தை 3 தடவைகள் கூட்டுகின்ற போது பெறப்படுகின்ற பெருமானத்திலும் அதே இலக்கத்தினுடைய பெருமானம் அமையக்கூடிய வகையில், அதே இலக்கம் அமையக்கூடிய வகையிலே பெருமானத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறாக உதாரணமாக நான் 10க்கும் குறைந்த ஒரு இலக்கத்தை எடுத்துக்கொள்கின்றேன், 5இனை எடுத்துக்கொள்கின்றேன். அதற்கான காரணம், 5இனை 3 தடவைகள் கூட்டுகின்ற போது 15 பெறப்படுகிறது. 15இலே ஒன்றினத்து இலக்கமும் 5ஆகவே காணப்படுகிறது. ஆகவே 10க்கும் குறைந்த எண் அமைப்பிலே 5இனை 3 தடவைகள் கூட்டுகின்ற போது பெறப்படுகின்ற 15இன் ஒன்றினத்து இலக்கமும் கூட்டுகின்ற 3 தடவைகள் கூட்டுகின்ற அந்த 3 இலக்கமும் ஒரே இலக்கங்களாகவே காணப்படுகின்றது. ஆகவே இங்கே சதுரத்தின் பெறுமதிதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. சதுரத்திற்கான இந்த அமைப்பின்படி சதுரத்திற்கான பெறுமதியாக 1 காணப்படுகின்றது. அடுத்த வினா, ஏ தர பி சமன் 60. ஏயிலிருந்து பியை கழிக்கின்ற போது 7 பெறப்படுகின்றது. அவ்வாறாக இருந்தால் ஏ சக பியின் பெருமானம் யாது? ஏ கம பி ஆகிய இரண்டிற்கான பெருமானங்கள் வழங்கப்பட்டு அந்த இரண்டு வடிவங்களும் பெருக்கப்படுகின்ற போது 60 கிடைக்கின்றது. ஏயிலிருந்து பியை கழிக்கின்ற போது 7, அதாவது வித்தியாசம் ஏ என்கின்ற எண்ணிற்கும் பி என்கின்ற எண்ணுக்குமான வித்தியாசம் 7. அவ்வாறாக இருந்தால் இந்த இரண்டு எண்களையும் கூட்டுகின்ற போது கிடைக்கக்கூடிய பெருமானம் யாது என்பதுதான் வினா. இதிலே ஒரு விடயத்தை கவனியுங்கள். ஏயிலிருந்து பி கழிக்கப்படுகின்ற போது 7 கிடைக்கின்றது என்று சொன்னால் ஏ தான் இங்கே மிகப்பெரிய எண்ணாகவும் பி மிகச்சிறிய எண்ணாகவும் காணப்படுகின்றது. அதனை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் இந்த இரண்டு எண்களுடைய பெருக்கங்களும் 60. எனவே நாங்கள் இந்த இரண்டு இலக்கங்களுடைய பெருக்கங்களும் 60ஆக அமையக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய பெருக்கங்களை பார்ப்போம். 60ஐ ஒன்றால் பெருக்குகின்ற போது 60 கிடைக்கும். 30ஐ இரண்டால் பெருக்கும் போது 60 கிடைக்கும். 20ஐ மூன்றால் பெருக்கின்ற போது 60 கிடைக்கும். 15ஐ நான்கால் பெருக்கின்ற போது 60 கிடைக்கும். 12ஐ ஐந்தால் பெருக்கின்ற போது 60 கிடைக்கும். 10ஐ ஆறால் பெருக்கின்ற போதும் 60 கிடைக்கும். இதிலே 60னுடைய பெருக்கங்கள் எழுதியிருக்கின்றேன். இரண்டு எண்களுக்கும் இடையிலான வித்தியாசம் 7 என்பது மேலே வினாவிலே தரப்பட்டிருக்கின்றது. ஏயிலிருந்து பியை கழிக்கின்ற போது 7 கிடைக்கின்றது என்று சொன்னால் இரண்டு எண்களுக்குமான வித்தியாசம் 7. ஆகவே இந்த பெருக்கங்களிலே நாங்கள் பயன்படுத்திய இலக்கங்களிலே வித்தியாசம் 7ஆக இருக்கக்கூடிய அந்த இலக்கங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றாக கவனித்து பாருங்கள். இதிலே 12 ஐந்தால் பெருக்கி 12ஐ ஐந்தால் பெருக்கி 60 என்று எடுத்துக்கினேன். 12க்கும் 5க்கும் இடையிலான வித்தியாசம் 7. ஆகவே ஏயினுடைய பெருமானம் 12ஆகவும் பியினுடைய பெருமானம் 5ஆகவும் காணப்படும். எனவே இந்த வினாவை நாங்கள் இலகுவாக செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏ சக பியினுடைய பெருமானம் 12 சக 5 17ஆக காணப்படும். இதுவும் பிரதியீடு செய்தலோடு தொடர்புடைய ஒரு வினா வடிவமாகவே அமையும்.
ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொளியிலே பிரதியீடு செய்தல் திறனோடு தொடர்புடைய பல்வேறுபட்ட வினா வடிவங்களையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் வழங்கியிருக்கின்றேன். தனித்து குறியீடுகளில் மாத்திரமன்றி தமிழ் பகுதிகள், கணித பாட பகுதிகளுக்குள்ளும் இந்த பிரதியீடு செய்தல் திறன் தொடர்பான வினாக்கள் எவ்வாறு வருகின்றது என்பது தொடர்பான உதாரண விளக்கங்களை தந்திருக்கின்றேன். இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள ஒரு காணொளியாக அமையும். இவ்வாறாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு திறன்களிலும் அவற்றோடு தொடர்புடைய விளக்கங்களை வினாக்களோடு தொடர்புபடுத்தி அவற்றுக்கான விளக்கங்களை தொடர்ந்து வழங்குவேன். மீண்டும் இன்னொரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.